வணக்கம் நண்பர்களே, RVM Auto Consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். நண்பர்களே, இப்போ ஒரு ஒன் வீக் அப்புறம் போட்ட வண்டியில் எல்லாமே போயிருக்குது. ஒரே ஒரு எக்ஸல் லாஸ்ட்டு போட்ட எக்ஸல் வந்து கம்போர்ட் இருக்குது. இப்போ ஒரு வண்டி போடுறேன். இன்றைக்கி ஒரு 5 வண்டி போடுறேன், 6 வண்டி போட போகிறேன். ஒரு ஷாப் வீடியோ மாதிரி போடுறேன் நண்பர்களே. நம்ம வீடியோ போடுவோன்னு பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு சொந்தங்கள் அத்துணை நண்பர்களும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட ஒத்துழைப்பு நல்லபடியாக இருக்குது, நல்லபடியாக பண்ணுறீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் உங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அதே மாதிரி நமக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்கும் நம்ம எடுத்து சர்வீஸ் பண்ணி அவ்வளோ தெளிவாக வண்டியை வந்து பழைய வண்டி வாங்கணும்னா பயப்படாமல் RVM Auto கன்சல்டிங்கிறது உங்களுக்கும் தெரியும். நம்ம சேனலை இப்போ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்களை அனுப்பிவிடுங்க, அவங்களுக்கு தேவைப்படும். உங்களுக்கு இல்லாட்டி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Heavy duty XL HD heavy duty 2016 left side start பண்ணுறது. உங்களுக்கு பாருங்கள், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஒரே அடியில். இண்டிகேட்டர் பாருங்கள் எரியும், ஹாரன் அடிக்கும், லைட்டு போகிறோம் பாருங்கள். இண்டிகேட்ரு, லைட்டு, ஹாரனு, வண்டி ஆஃப் பண்ணுறோம். வண்டி பயங்கரமாக பக்காவாக சர்வீஸில் பண்ணி தெளிவாக இருக்குது. 2016 6வது மாதம் இன்சூரன்ஸு கூட இந்த வண்டிக்கு கரண்டில் இருக்குது. புது டயர் போட்டிருக்கு, ஃப்ரண்டில் டயர் காமிப்பா, புது டயர் போட்டிருக்கிறேன் நண்பர்களே. 2016 எக்ஸல் ஹெவி டியூட்டி தேவைன்னா பாருங்கள், நல்லபடியாக தூக்கிறேங்க. அந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபா கேட்குறேன். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன். 2016 கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நிறுத்தும் போது வந்த வண்டி புது டயர் போட்டிருக்கேன். வண்டி இன்ஜின் சூப்பராக பக்காவாக நான் பார்த்து நம்ம டெக்னீஷியன் வச்சு சர்வீஸ் பண்ணிருக்கிறேன். அதனால் பக்கா கண்டிஷனில் இருக்கும். 2016 இந்த வண்டியோட ரேட்டு 25 ரூபா, சிங்கிள் ஓனர், TN 91 number காமிச்சிருப்பேன். அடுத்த வண்டி பாருங்கள் நண்பர்களே, Scooty Pep model, Scooty Pep plus 2020 model. வண்டி செல்ஃபு போட்டேன், போட்டுட்டேன், செல்ஃப் ஓடிட்டு இருக்கு வண்டி. TN 91 J 4689. உங்களுக்கு நம்பர் கொஞ்சம் இதாக இருக்குது, காமிக்க. TN 91 4689 J 80 JA 4689. Scooty Pep plus 2020 model. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேட்குற விலையே 40 ரூபா தான் கேட்குறோம் 20 மாடலுக்கு. உங்களுக்கு நம்மளாம் பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், போட்டு காமிக்கிறேன். இண்டிகேட்டர் பக்காவாக இருக்கும், லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாமே. உங்களுக்கு இந்த லைட் போட்டிங்கன்னா இந்த எல்இடி லைட்டு அந்த லைட் ஆன் ஆகும். வண்டி ஹாரனு எல்லாம் பக்காவாக இருக்கும். வண்டி வந்து ஒன்றும் நீங்கள் வந்து அந்த வண்டி பார்க்கவே தேவையில்ல, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். டயர் எல்லாமே பக்கா கண்டிஷனு. 2020 மாடலு. இந்த வண்டிக்கு கேட்க போகிற ரேட்டு 40 ரூபா, 40,000 ரூபா இந்த வண்டிக்கு. 2020 model, single owner, Scooty Pep plus. வண்டியை நிறுத்திட்டாங்க, புது வண்டி கிடையாது. நான் புது வண்டி மாதிரி நான் அன்பு செல்வங்கள் உங்களுக்காக கண்டிப்பாக நான் வந்து எல்லா வண்டியுமே எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இந்த வண்டியோட ரேட்டு 40 ரூபா. பாருங்கள், ஜூபிட்டர் கேட்டிருந்தீங்க, 2018 கிளாஸுக்கு டிஸ்க் பிரேக் வந்துடும். டிஸ்க் பிரேக் வந்துடும், டிஸ்க் பிரேக் வந்துடும். வண்டி செல்ஃபு போகிறோம் பாருங்கள் நண்பர்களே.
வண்டியோட செல்ஃப் போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி. 18,000 சம்திங் ஓடி இருக்குது வண்டி. பாருங்கள், லைட் போடுறேன். Dim light, dim light, indicator, left indicator, ஓகேங்களா? எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். கிளாசிக் மாடலு 2018 கார்பரேட்டர் உள்ள வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 ரூபா கேட்குறேன். 2018 கிளாசிக்கு 45 ரூபா இந்த வண்டிக்கோட ரேட்டு. பக்கா கண்டிஷனில் இருக்குது, சிங்கிள் ஓனரு, 45,000 ரேட்டு இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு. இதெல்லாமே நான் கம்மி கம்மி ரேட்டாக வண்டியெலாம் வந்திருக்கு நிறையா. நமக்கு ஒரு சின்ன நெகசிபிள் தான், பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. அருமையான லட்டு மாதிரி வண்டி பாருங்கள். நல்ல கலரு, பிஸ்கட் கலரு, நல்ல கலரு, டிஸ்க் பிரேக்கு, கிளாசிக்கு. இந்த வண்டியோட ரேட்டு 45 ரூபா. பாருங்கள் நம்மளாம் இந்த வண்டி 2010 எக்ஸலு ராசிபுரம் வண்டி. பாருங்க, வண்டி யமஹா ஆர்எக்ஸ் ஓட்டுற மாதிரி இருக்கும். பார்த்துங்க வண்டி டயர் புது டயரு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பக்கா டயர் காமிப்பா, பக்காவாக இருக்கும் வண்டி. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 ரூபா கேட்குறேன் நண்பர்களே. 13 ரூபா, 10 மாடலுக்கு 13 ரூபா ரேட்டு கேட்குறேன். சூப்பராக இருக்கும் இந்த வண்டியோட ரேட்டு 13 ரூபா இந்த வண்டி கேட்குறேன். நண்பர்களே பாருங்கள், கம்போர்ட் எக்ஸலில் 100 கம்போர்ட் இந்த வண்டி 2020 மாடலு. இந்த வண்டி பாருங்கள், தெளிவாக இன்ஜின்லாம் பக்க கண்டிஷனில் இருக்கும். 2020 மாடலில் கம்போர்ட்டு பாருங்கள், இண்டிகேட்டரு, ஹாரனு, லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி ஆஃப் பண்ணுறேன். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கேட்குறது 33 ரூபா. நைஸ்பிள் பண்ணிக்கலாம். 33 ரூபா கம்போர்ட்டு எக்ஸல் 100 20 மாடலு 33 ரூபா. எங்கேயுமே நீங்கள் கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. டயர் ஆவரேஜாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு எந்த வேலையும் பண்ண வேண்டியதில்லை. இன்ஜின் பக்காவாக சர்வீஸ் நான் செஞ்சுருக்கேன் நம்ம டெக்னீஷியனுக்கு, அதனால் நீங்கள் பயப்படுறதில்ல. இன்ஜின் பக்கா கேரண்டி இந்த வண்டி. தேவைன்னா பாருங்க 33 ரூபா. 2008 மாடல் இந்த வண்டி. நம்பருக்கே பாருங்கள் நீங்கள், அவ்வளோ ஃபேன்சி நம்பரு. இந்த நம்பருக்கே நீங்கள் வந்து பணம் கொடுக்கணும். TN 31 AY 9997 எல்லாமே சூப்பரான நம்பரு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 10,500 ரூவா கேட்குறேன். சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். 10,500, 33 ரூபா, 20 மாடலு. இந்த வண்டி 2010 மாடல் வந்து உங்களுக்கு நான் 13 ரூபா கேட்டிருக்கேன். கிளாஸுக்கு 45 ரூபா கேட்டிருக்கேன். 2018 கிளாஸுக்கு ஜூபிட்டரில் ஸ்கூட்டி பெப்பு 2020 40 ரூபா கேட்டிருக்கேன். 2016 ஆறாவது மாதம் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது இந்த வண்டிக்கு. இதுக்கு நான் கேட்டிருக்கிற ரேட்டு 25 ரூபா தான். இன்சூரன்ஸ் கூட கரண்டில் பக்காவாக இருக்குது. சிங்கிள் ஓனரு, ஹெவி டியூட்டி, விட்டுறாதீங்க. புது டயரு, எல்லா வண்டியுமே பக்காவாக இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, இப்போ வண்டி அப்படியே ஓரளவு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள் நண்பர்களே, எக்ஸல் காமிக்கிறேன். அவுட்லுக் எல்லாமே பார்த்துருங்க. ஒரு ஷாப் வீடியோ தான் இது. உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது.
பாருங்கள், இப்போ கம்போர்ட் காமிக்கிறேன் பாருங்கள். 20 மாடலுங்க. நீங்கள் நினச்சா இன்றைக்கி வந்து ஷோரூமில் 84,000 ரூபா ரேட்டு, நான் 33 ரூபா கேட்குறேன். பார்த்துங்க, வண்டி தெளிவாக இருக்கும் நண்பர்களே. எல்லா வண்டியும் காமிச்சிட்டேன். எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் வாங்க, உங்கள் அன்பு சொந்தங்கள் யாராக இருந்தாலும் திருப்பி சும்மா அனுப்ப மாட்டேன். உங்களுக்காக நான் இருக்கேன். கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுங்க. எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM Auto Consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.